Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ வாழை மீனும் அதோட வந்து ஷீலா மீனும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம், வறுக்க போகிறேன். இது ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து ஒரு லெமன் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு போட்டாச்சு, மிளகுத்தூள் போட்டாச்சு, 6 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளும் அது குழம்பு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூளும் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ மசாலாவுக்கு அரைக்க வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஒரு பாதி தேங்காய், அதில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு வெங்காயம், 2 மீடியமான தக்காளி. இப்போ வந்து ஒரு மண் சட்டி போட்டு இப்போ கரைச்சி வச்சுருக்க குழம்பு வந்து நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக வந்து குழம்பு கரைக்கக்கூடாது. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு தேங்காயும் சோம்பையும் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து வெங்காயத்தை வச்சு அரைச்சிக்கலாம். வெங்காயம் சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 10 வெங்காயம் சேர்த்துங்க. நான் பெரிய வெங்காயம் தான் 1 சேர்த்துருக்கேன். வெங்காயம் அரைச்ச பிறகு நம்ம அதோட வந்து தக்காளி வந்து மீடியமான தக்காளி இருந்து அதையும் நம்ம வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த பிறகு இந்த மசாலா வந்து பாதி வந்து குழம்புக்கும் பாதி வந்து வறுவலுக்கும் நான் வந்து வச்சுக்க போகிறேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து குழம்பு வந்து கொதிக்கட்டும், நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்த பிறகு இந்த மசாலாவில் வந்து நம்ம வந்து பாதி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அது கையாலேயே எடுத்து நான் ஒரு அளவாக பார்த்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து வைக்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி வைக்கும்போது அதோடு வந்து குழம்பு நல்லா திக்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப தண்ணியாக நீங்கள் வந்து கரைச்சி கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. திக்காக கொதிக்க வச்சாவே சீக்கிரம் உங்களுக்கு வந்து வேலை ஈஸியாக முடிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ இது வந்து பாருங்கள், நல்லா வந்து கரைச்சி விட்டுப்போம். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே இதில் வந்து நம்ம எல்லாமும் மசாலாலாம் போட்டாச்சு, வெங்காயம்லாம் தக்காளிலாம் போட்டாச்சு. 2 பச்சை மிளகாய் மட்டும் நம்ம வந்து இதை அப்படியே கீறி அதில் போட்டுக்கலாம். கீறி போட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து உப்பு பத்தலைன்னா நீங்கள் தேவையான அளவு உப்புலாம் பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போட்டுங்க. இப்போ குழம்பு கொதித்த பிறகு நம்ம 2 பச்சை மிளகாயும் போட்டுடுறேன். போட்டுட்டு இப்போ வந்து பக்கத்தில் தாளிச்சிக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து கடலெண்ணெய் விட்டுருக்கேன். அது வந்து கருவடை குழம்புக்கு வடவும் சேர்த்துட்டு இதில் 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நான் வந்து அரைச்சி போட்டுட்டேன், அதனால் சோம்பு சேர்த்துக்கல. இப்போ கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் கொட்டிக்கிறேன். ஒரு கொதி வந்த பிறகு இப்போ மீன் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். அது வால் பகுதி, தலைப்பகுதி, இதோட வந்து சின்ன தேங்காய் பாறை மீன் வாங்கியிருந்தேன், அதையும் இதோடலாம் சேர்த்து குழம்பு வச்சுப்போம். மீதியெல்லாம் நான் வந்து வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது நல்லா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து 2 நாள் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் தேங்காய் மாரி அரைச்சி மசாலா ஊற்றி வைக்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் இப்போ குழம்பு வந்து இறக்க போகிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.